அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏ ஹெச் பிரிவு விளக்க பரப்புரை திட்டத்தினுடைய நிகழ்விலே வரவேற்புரையாற்றிய தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர் கோவி ராகவன் அவர்களை, முன்னிலை வகித்த தென் சென்னை மாவட்ட தலைவர் வில்வநாதன் அவர்களை, செயலாளர் பார்த்தசாரதி அவர்களை, இந்த நிகழ்விலே தலைமையேற்று மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர் அருமைமிகு தோழர் அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களை, இங்கே எனக்கு முன்னாலே சிறப்பான முறையிலே கருத்துக்களை எடுத்து வைத்து உரையாற்றிய திராவிட மா மகளிர் பாசறை மாநில செயலாளர் வழக்குரைஞர் சகோதரி மணியம்மை அவர்களை, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு
சாப்பிடல ஐயா. சேலத்துல நீங்க வந்துச்சாயா லைவ்? சேலத்துல நீங்க வந்துச்சா லைவ்? எல்லா லைவும் இருக்கு. அக்கா அட்வொகேட்டா? அக்கா அட்வொகேட்டா? ஆமா.
இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வழக்குரைஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, சுரேஷ் அவர்களே மற்றும் கழக பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கருத்துரையினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் தோழர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அதான் ரெண்டாயிரம் ரூபாய் சார். அண்ணன் அண்ணன் முடிச்சிருவாங்க. அதுல ஒரு பேசினா முடிஞ்சிருமா? ஐயோ,
இந்த இந்த நிகழ்விலே எனக்கு முன்னாலே சகோதரி மணியம்மை அவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த தலைப்பினை ஒட்டி பல்வேறு கருத்துக்களை உங்கள் முன்னாலே சொன்னார்கள்.
அக்கா ரெயின் கோட்லாம் எடுத்துன்னு வந்துருக்குதுப்பா. அக்கா ரெயின் கோட்லாம்
இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவினை ஒட்டி நடைபெறுகின்ற
பாண்டிச்சேரி. ஆ பாண்டிச்சேரி குழுல வந்தாங்க. ஆ அதான் பார்த்தேன், பாண்டிச்சேரி கோயில் வந்தாங்க.
இந்த கூட்டத்தில முதலிலே
டீ சாப்பிடுறீங்களா?
இந்த சுயமரியாதை இயக்கம் என்கின்ற
எல்லாருமே டீ சாப்பிட மாட்டேன்றீங்க.
அந்த இயக்கத்தினுடைய தத்துவம், சமூக புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை ஏன் தோற்றுவித்தார், அந்த இயக்கம் இந்த தமிழ்நாட்டிலே செய்த மாபெரும் புரட்சி என்ன என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்னாலே
நீங்க எப்போ வந்தீங்க? நீங்க எப்போ? நீங்க முன்னாடி ஆ வந்தது தளபதி என்ன? எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. நானே ஒரு மணிக்கு வந்தேன். ஏன் நீ எப்பவுமே லேட்டு தானே?
இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் அது என்ன சொல்கின்றது என்பதை மட்டும் ஒரு நிமிடம் நான் இங்கே விளக்கி சொல்ல முற்படுகின்றேன்.
நீ என்னைக்கு சீக்கிரமா வந்துரு. கமாண்டரு தெளிவா பார்த்தாரு போல, கமாண்டர் இருப்பாரு. ஐயோ, இங்க அக்காவுடைய ரசிகரா
ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டினை வழி நடத்துவதற்கு அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தினை விளக்குவதற்கு ஒரு அரசமைப்பு சட்டத்தினை வைத்திருக்கும் கான்ஸ்டியூஷன்.
அவங்களும் அட்வொகேட் தான்ப்பா. அவங்க குரூப் ஒன் குரூப் ஒன் எக்ஸாம் அதை முடிச்சுட்டு தான் வந்தாங்க. ஓ, எக்ஸாம் எழுதிட்டு அந்த இதுல கலந்துக்கிறாங்க.
அதுபோல இந்தியாவில ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கின்றது. ஏழு பேர் கொண்ட குழு, அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த ஏழு பேர் கொண்ட குழு இந்த நாட்டிலே அரசமைப்பு சட்டத்தினை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு முதல் அது நடைமுறைக்கு வருகின்றது.
அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலே ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது.
பசங்க நல்லா இருக்குது. நல்லா சைட்லாம் வந்தாலும் சண்டை
அந்த செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நாட்டை வழி நடத்துகின்ற இந்த சட்டத்தினை
இங்கேயே ஃப்ரெண்டு வீடு இருக்குது. இங்கேயே குடிச்சு சண்டை போடு. சொன்னால டிவி அவ ஃப்ரெண்ட்
ஆ
மக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே தந்து
கூட்டத்துக்கு
நாங்க கூட்டத்துக்கோசரம் வந்து தளபதி அதுவும் இல்லாம உனக்கோசரமும் அண்ணன் சுரேஷ் எனக்கே தெரியாதியா வா டீ குடிக்க போலாம் டீ குடிக்க அடுத்து வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தான்.
கொள்கின்றோம் என்று சொல்லிவிட்டு, இந்த சட்டத்தில நீதி, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
ஆட்டோ இங்க கூட்டிட்டு அவன் பாட்டு உஷாரா ஓட்டானுங்க.
அதே போல லிபர்டி,
நான் வீட்டுல தூங்கி இருந்தேன்.
ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி இவை இருக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்லி இந்த சட்டத்தினை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லுகின்றது.
சாயங்காலம் தான் ஆவடியில ஒரு ரூட் வந்தான். இப்பதான் வந்து சண்டை அதுக்குள்ள என்னை எழுத்து கூட்டு
அது மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவனுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவோம் என்கின்ற உறுதிமொழியும் இந்த அரசியல் சட்டம் முகப்புரையிலேயே சொல்லுகின்றது.
ஐயா தாமோதரன் ஐயா புடிக்கிறாப்புல கொடிய
இந்த முகப்புரையிலே சொல்லப்படுகின்ற இந்த டிக்னிட்டி, இதுதான் சுயமரியாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்த அரசமைப்பு சட்டம், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு இயக்கத்தை துவங்குகின்றார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்து அந்த காங்கிரஸ் கட்சி சமூக நீதி கொள்கைக்கு தீர்மானத்தை கூட கொண்டு வர முடியாத ஒரு கட்சியில இருக்கக்கூடாது என்பதற்காக அதிலிருந்து வெளியே வந்து ஒரு சுயமரியாதை இயக்கம் என்கின்ற இயக்கத்தை துவங்குகின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். அவ்வாறு துவங்குகின்ற பொழுது தந்தை பெரியார் சொல்லுகின்றார், இந்த சுயமரியாதை இயக்கத்தை நான் ஏன் தொடங்குகின்றேன் என்று சொன்னால், உலகத்திலே
பட்டி குடியா வா அப்படி போலாம்.
அப்படிங்களா?
எந்த நாட்டிலும் இல்லாத அளவிலே பிறப்பின் அடிப்படையிலேயே இங்க மக்களுக்கு பிறவியிலேயே பேதம் இருக்கின்றது.
போவோம். இப்ப நம்ம நவுந்தோம்னா நம்மள சைடா மாத்திடுவாங்க.
உலகத்திலே எல்லா நாடுகளிலும் பேதம் இருக்கின்றது.
ஓ அங்கே நிக்கிறா போலயா பாரியா. நம்ம இப்படி நகர்ந்தாலே போதும் ஒரு குரல்.
தளபதி என்ன பாருங்க, என்ன வேணா டீ குடிச்சுன்னு இருப்பாரு, யார்கிட்டனா பேசின்னு இருப்பாரு.
வெள்ளை நிறம், கருப்பு நிறம் என்கின்ற ஒரு பேதம், இனம் பேசுகின்ற பேதம்,
ஓ இங்க இருக்கிறா போல அவரு. இந்த
எங்க இருக்காரு?
மொழி பேசுகின்ற பேதம், இவையெல்லாம் இருக்கின்றது.
சத்தா நகர்
ஆனால் இந்தியாவிலே மட்டும்தான் ஒரு மதத்தின் பெயராலே பிறப்பின் அடிப்படையிலேயே பேதம் இருக்கின்றது. இங்கே பிறக்கின்ற ஒருவன் அவன் இந்து மதத்திலே பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் வெவ்வேறு அடுக்குகளிலே அங்கே வைக்கப்படுகின்றான். அதற்கான தேர்வு அவனிடத்திலே கிடையாது, அவன் முடிவு செய்ய முடியாது. அவன் பிறப்பதற்கு முன்பே கருவிலேயே அது அங்கே அவனுக்கு முத்திரை குத்தப்படுகின்றது.
ஃப்ரெண்டு குழந்தைக்கு பிறந்த நாள் அது போலாம்.
அவன் இந்த ஜாதியிலே தான் பிறக்க வேண்டும் என்கின்ற முத்திரை அவனுக்கு வழங்கப்படுகின்றது. அவ்வாறு பிறக்கின்ற அந்த குழந்தை அங்கே இந்த இந்து மதத்தின் அடிப்படையிலேயே பல்வேறு அடுக்குகளாக வைக்கப்படுகின்றது.
கீழே வந்து பல்லாம் தட்டிட்டு இருக்காரு.
ஒவ்வொரு அடுக்கும் அதற்கான அந்த வழிமுறைகளை, அந்த உரிமைகளை அவர்கள் பெற முடியும் என்கின்ற ஒரு நிலையினை இந்த மதம் ஏற்படுத்தி இருக்கின்றது.
வா அப்படி உள்ள வா.
அதன் அடிப்படையிலே தான் இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற அந்த அடுக்குமுறையானது ஒவ்வொரு ஜாதி கட்டுமானத்துக்கு இருக்கின்ற நிலையில் தான் பிறவியிலேயே பேதம், அது ஒழிக்கப்பட வேண்டும், எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த நாட்டிலே வேறு எவருக்கும் தோன்றாத சிந்தனையை தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்களுக்கு தோன்றி அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். இந்த சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்ததற்கு பின்னாலே அதற்கான பிரச்சாரத்தை தொடர்ந்து இங்கே செய்து கொண்டே வந்தார்கள் தமிழ்நாட்டில். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய அளவிலே ஏனைய மாநிலங்களை காட்டிலும் முன்னேறி இருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருந்தது சுயமரியாதை இயக்கம். அனைவருக்கும் கல்வி வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். ஆனால் நிலைமை என்னவென்று சொன்னால் எல்லோருக்கும் கல்வி கிடையாது. இந்த நாட்டில ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் எல்லோரும் கல்வி கற்க முடியாது, எல்லோரும் பள்ளிக்கூடம் செல்ல முடியாது, பள்ளிக்கூடமே கிடையாது.
வேலை செய்யணும். இல்ல இல்ல வீரன் தான்.
குருகுலம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும்தான் கல்வி கற்க முடியும் என்கின்ற நிலையினில் இங்கே அரசமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு முன்னாலே மனு சாஸ்திரம் என்கின்ற முறையிலே ஒரு சட்டத்தினை உருவாக்கி அதன் அடிப்படையில தான் மன்னர்கள் எல்லாம் ஆட்சி செய்து வந்தார்கள்.
இதெல்லாம் வெள்ளிக்கிழமை ஒருத்தர் சைக்கிள் வீடியோ எல்லாம் எடுத்து சப்போஸ்
இந்திய நாட்டினுடைய எந்த ஆட்சியிலும் மன்னர் ஆட்சியிலும் அனைத்து மக்களுக்குமான கல்விச்சாலைகளே கிடையாது.
காலத்துக்கு நம்ம ஹீரோ நடிக்கிறோம்ல,
குருகுலங்கள் மட்டும்தான் இருந்தன. அங்கே பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்க முடியும்.
ஆனா
ஆயிரத்தி அறுநூறு ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு இத்தாலி நாட்டு பாதிரியார் ராபர்ட் டி நொபிலி அவர்கள் இந்தியாவிற்கு வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து மதுரை செல்கின்றார். மதுரையில பல் அந்த காலகட்டத்திலே பள்ளிக்கூடங்களுக்கு சென்று பார்க்கின்றார். அந்த காலகட்டத்தில ஏறத்தாழ பத்தாயிரம் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த பத்தாயிரம் பிள்ளைகளும் பார்ப்பன சமூகத்து பிள்ளைகள், ஒருவர் கூட பார்ப்பனர் அல்லாதார் கிடையாது என்கின்ற குறிப்பினை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ்நாட்டிலே ஒரு சதவீதம் தான் தமிழர்கள் படித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவர்கள் ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டிலே தான் இருக்கின்றார்கள்.
தாண்டி ரொம்ப பின்னாடி போயிடுது.
இந்திய சராசரி என்ன சொல்லுகின்றது?
ஐயோ ஐயா வந்துட்டுக்கிறா எப்பயா
இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்கின்றது. இப்பொழுது மோடி அரசு ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறது.
ஐயா கை தட்டினா
அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் ஒவ்வொரு மாநிலமும் என்று சொல்கின்றது. ஆனால் இந்த புதிய கல்வியினுடைய திட்டம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இன்னொரு பத்து ஆண்டு காலத்திலே உயர்கல்வியின் மாணவர்களுடைய எண்ணிக்கையை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள்.
ஐயா நம்மள பாக்கலையா? பார்த்தாருன்னா கை தட்டுவாரு.
இப்பொழுது இருபத்தி நாலு, இன்னொரு பத்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ளாக ஐம்பது விழுக்காட்டினை உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவர்களுடைய விகிதாச்சாரமாக ஆக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு ஏற்கனவே ஆகிவிட்டது. ஆனால் ஒன்றிய அரசு சொல்லுகின்றது, எங்களுடைய கல் கொள்கையை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் நிதி தரமாட்டோம் என்று சொல்லுகின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டில திராவிட இயக்கத்தினுடைய இந்த நூற்றாண்டு கால போராட்டத்தால், தந்தை பெரியாருடைய போராட்டத்தால், தியாகத்தால் இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலே மிகுந்த வளர்ச்சியினை பெற்றிருக்கின்றது.
பாபா காத்துல மாறுதியா?
இன்றைக்கு இந்திய அளவிலே மத்திய அரசு ஒரு தகவலை தந்திருக்கின்றது.
யாருப்பா?
அந்த தகவலை நான் உங்கள் முன்னாலே சொல்ல விரும்புகின்றேன். அந்த தகவலின்படி இன்றைக்கு இந்தியாவில் என்ன நிலைமை என்று சொன்னால், உயர்கல்விக்கு செல்லுகின்றது விகிதம் நான் ஏற்கனவே சொன்னேன் ஐம்பது விழுக்காடு என்று சொன்னேன்.
நம்மள கூப்பிடல.
மாநில அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகம் ஒரு நூறு பல்கலைக்கழகம் இந்திய அளவிலே முதல் ரேங்க் பட்டியலிலே வருகின்றது என்று சொன்னால், அதிலே ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. மாநில அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகத்திலே சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் தான் முதல் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதே போல கலை கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் முதல் நூறு வரிசை பட்டியலிலே முப்பத்தி ஏழு கலை கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன.
வேற லெவல் ஐயா. யாரு ஐயா வேண்டாமா?
பொறியியல் கல்லூரிகளிலே பதினான்கு கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. மருத்துவ கல்லூரியிலே ஏழு கல்லூரிகள் இருக்கின்றன. மேலாண்மை கல்லூரிகளிலே பதினோரு கல்விகள் இருக்கின்றன என்று சொன்னால், அந்த அளவிற்கு இன்றைக்கு கல்வியிலே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கின்றது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரு பெரிய மனிதர் சொல்லுகின்றார், தமிழ்நாட்டுடைய கல்வி தரம் சரியில்லை என்று. ஆனால் மத்திய அரசுடைய தரவுகள் தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் இந்தியாவிலே மாநில மாற்று மாநில காட்டிலே மிக சிறப்பாக இருக்கின்றது என்று சொன்னால், இதற்கு அடிப்படையான காரணம் சுயமரியாதை இயக்கம். அந்த இயக்கத்தின் வழிவந்த திராவிடர் கழகம், அதனை வழி அதனை வழியொட்டி நடக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலதான் கல்வியிலே நாம் சிறந்து விளங்குகின்றோம். அதன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு துறைகளிலே நம்முடைய மக்கள் முன்னேறி வருகின்றார்கள். இந்த நிலைமை தொடர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்களாகிய நாம் இந்த சுயமரியாதை இயக்கத்தினை பின்பற்றி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழக தலைவர், தமிழர் தலைவர் அவருடைய ஆசிரியர் அவருடைய வழிகாட்டுதலிலே திராவிட கழகத்திலே உங்களை இணைத்துக் கொண்டு சமூக பணியிலே உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ முடிச்சிடலாம்.
அன்பார்ந்த இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த பகுதியுடைய தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்களும், குறிப்பாக நூத்தி மூன்றாவது வட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அப்பு அவர்கள் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டுமல்ல, இங்கே சிறப்பான முறையில் ஒலி ஒளி அமைத்து கொடுத்த ஒலி ஒளி அமைப்பாளர் ரமேஷ் அவர்களுக்கும், மேடை அமைத்து கொடுத்த தவணையில் பொறுப்பாளர்களுக்கும், இங்கே சிறப்பான முறையில் வருகை தந்து எங்களுக்கு போதிய பாதுகாப்பினை வழங்கிய காவல்துறையினருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறோம்.
பண்ணாரு அவரு.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த பகுதியில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று கூறி அனைவரிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ லைவ். அதெல்லாம் அப்படியே ஓடி.
ஆமா ஆமா சார் யாருக்கு?
பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட
இல்ல, செல்போன் ஆஃப் பண்ணா ஆஃப் ஆக மாட்டேது. ஆஃப் ஒரு அஹ், திருப்பி ஆன் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
ஒர்க் ஆக மாட்டேது, நீங்க பார்க்கணும்.
பார்க்கணுமா? நீ மழைங்க நிறைய விட்டுருக்கா என்ன ம- இதுவா வாட்டர் ப்ரூஃப் அது? ஆ? இதுவா? அது ஏற்கனவே கதறிட்டு இருக்கு உன்கிட்ட. இந்த மொபைல் மாட்டிக்கிட்டு.
ஓகே, வரல, பஸ் வரல பாருங்க நல்லா.
இப்ப அன்பு ஆட்டோல தானே வந்தாரு?
ஆமா, இல்ல, அஹ், இதுல
ஆ?
டூ வீலர்ல.
ஐயோ, டூ வீலரா?
டூ வீலர் வந்து ரேபிடோ ரேபிடோ ஆ அது மூலியமா வந்தார்.
ஐயோ, அவர் ஆட்டோல வச்சிருப்பாரு வண்டி அதுல.
வரல வரல.
ஏ நண்பா.
இல்ல, ராஜசேகர்.
ராஜசேகர் இல்லையா? அன்பு.
அன்பு.
அன்பு அன்பு ஆட்டோ தான்.
ஆ, ஆட்டோல போய் வீட்டுக்கு.
நீ.
ஆ? ராஜசேகர் மாட்டினாரு பாவம்.